ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 678வது நாமாவளி பாஷா ரூபா.
பாஷாரூபா ப்ருஹத்சேனா பாவா பாவவிவர்ஜிதா.
ரூபம்னா வடிவம், பாஷா அப்படின்னா பேசுறதுன்னு அர்த்தம். பொதுவாக நம்ம சம்ஸ்கிருத பாஷா, திராவிட பாஷா மொழின்னு சொல்கிறோம். அந்த மொழியின் வடிவமாக அம்பாள் இருக்கா அப்படின்னு சொல்கிறா. தந்திர சாஸ்திரங்கள், அதாவது தாந்திரிக நெறியில் இந்த பாஷா ரூபான்னா யாரை குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபக்ஷின்னு சொல்லுவாள். ஆந்தை, அது மாதிரி ஒரு கருடன், காக்கா, கிளி, இன்னும் ஒரு பட்சி இருக்குது. அந்த மயில்னு சொல்கிறா. கருத்து வேறுபாடெல்லாம் இருக்குது. அந்த பறவைகளை ஆதி காலத்தில், நான் சொல்கிறது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, இந்த பறவைகள் ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒலி எழுப்பினா அது நல்லது இல்லை கெட்டது, ஏதோ ஒரு விஷயத்தை அதை அறிவிக்குது. அந்த மாதிரி காட்டுவாசிகள் உணர்ந்தார்கள். அதை தான் பாஷா ரூபான்னு சொல்கிறோம். இது பின்னாடி என்னவா இருந்தது அப்படின்னா, நாய், பூனை, பல்லி, இன்னும் ஒரு சில பசுமாடு, இதை மாதிரி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வஸ்து இருக்குல்ல, இவாளெல்லாம் சாமியை கும்பிட்டு அதுக்கு ஒரு வடிவம் வச்சு அதுக்கு ஒரு கோயிலாக வச்சு வழிபட்டதாக தெரியல. நான் சொல்கிறது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அந்த வழக்குக்கு பாஷா ரூபான்னு பேர். அம்பாள் வந்து அந்த மொழி வடிவமாக இருக்குது. அம்பாள் எப்படி பேசுவா அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இது கெவிலியில் பள்ளி அந்த வடிவம் அது வந்து கரெக்டாக அது சப்தம் கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சங்கல்பம் பண்ணுறோம், அது நடக்கும், அது நடக்காது அப்படிங்கிறத இந்த திசையிலேருந்து வந்தால் இந்த பலன், நம்ம மேலே இந்த பள்ளி இந்த இடத்துல விழுந்தால் இந்த பலன். இதை மாதிரி அம்பாள் வந்து ஒரு காளிக்கு பூஜை பண்ணுறா பார்த்துங்கோ. அப்படி பூசாரி சொல்லும்போது கல் கொண்டு வா அப்படின்னு இலக்கியத்தில் இருக்குது. கல் கொண்டு வா அப்படின்னா யாரோ பேசிட்டு போகிறா அப்படின்னா அது வெற்றி தருமா. அது சகுனம். நம்ம பூஜை பண்ணும்போது என்ன சவுண்டு நம்மளை சுற்றி என்ன கேட்குறது அப்படின்னு இருக்கு. சில கோயில்களில் நேரடியாகவே சாமி குரல் கேட்டிருக்கு. இப்போ உலகெல்லாம் அப்படின்னு சேக்கிழாருக்கு சிவபெருமான் அடி எடுத்து கொடுத்துருக்காரு. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு வந்து குரலாகவே சிவபெருமான் பேசியிருக்கார். அதெல்லாம் பாஷா ரூபம். அபிராமி பட்டருக்கு எப்படி பேசியிருக்கார்? நிலவு ஒளி ஒரு தோட்டத்துக்கு மேலே எரிஞ்சு அது அப்படியே அங்கே உள்ளவா எல்லாருமே அதை நிலவுன்னு ஒத்துக்கிறா. அவ்வளோ அற்புதமாக பிரகாசம். நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிற மின்சார காலங்கள்லாம் இல்லை, அப்போல்லாம் மின்சாரமே கிடையாது அபிராமி பட்டர் காலத்தில். அப்படி தூக்கி விட்டு எறிஞ்சிருக்கா, அந்த வெளிச்சம் வந்திருக்கு. அது தான் இருக்கேங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்தும், ஒரு நன்மையை அறிவுறுத்தும். இப்போ நாய் ஊழ விட்டால் தவறுங்கிறா, அது ஏதோ ஒரு மரணத்தின் அறிகுறியாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு உருவத்தை தனியாக வச்சு வழிபடாமல், கோயில்களில் போய் வழிபடாமல், காட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த இடங்களில் இருக்கக்கூடிய சில மிருகங்களுடைய சப்தம் இல்லை சில சகுனம், அந்த கிளி கத்துறது, இதெல்லாம் சோலை குறியீடு. நம்ம வந்து இப்போ மீனாட்சி கையில் ஒரு கிளி இருக்குன்னு வச்சுங்களேன், அது ஆத்மாவை குறிக்கும். துர்கை கையில் ஒரு கிளி இருக்குன்னு வச்சுங்க, அது வந்து சோலை குறியீடு, வனம். அவள் பெரிய காட்டுக்குள்ளே இருக்கான்னு அர்த்தம், அது ஒரு குறியீடு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரி பறவைகளுடைய இந்த மாதிரி உயிருள்ள வஸ்துவாக இருந்து ஏதோ அம்பாள் வந்து நமக்கு வந்து ஒரு சமிக்கை, ஒரு ஏதோ ஒரு தகவலை வந்து சொல்லுவாள். அந்த தகவல் எப்படி நமக்கு புரியும்னா, நல்லது கெட்டது அவ்வளோதான். ஒன்று நல்லது வரப்போகிறது, இல்லை ஆபத்து வரப்போகிறது, இந்த இடத்த விட்டு வெளியில் போயிடு அப்படின்னு காப்பாற்றும், சாமியே காப்பாற்றும்.
தெளிவாக சொல்லுவோம். நிறைய சிவவெளி செய்திகள் குமரிக்கண்டம் மூழ்கி வரும்போது இந்த இடம் முழுக போகிறது, இந்த இடத்துல இருக்காது, நீ இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ண ஆரம்பிச்சிருன்னு 6 மாதத்துக்கு முன்னாடி அம்பாள் தகவல் சொன்னதெல்லாம் இருக்குது. அவளெல்லாம் பயணம் பண்ணி அந்த இடத்த விட்டு தூரமாக நகர்ந்து நகர்ந்து வந்தா அப்படின்லாம் இருக்குது. ஒரு பேரழிவை முன்னமே சொல்லுகிற ஒரு விஷயம், அதுதான் பாஷாரூபம்னு பேர். கடற்றறிவர்னு சைவத்தில் ஒரு நாயன்மார் இருந்தார். கடறுதல் அப்படின்னா என்னென்னா, பிற உயிரினங்கள் தனக்குள்ளே பேசுகின்ற மொழியை அறிகின்ற வல்லமை. ஒரு நாய் குலைக்குது, நம்ம என்னமோ குலைக்குதுன்னு நினச்சிருக்கோம், அது ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிறது. அந்த மாதிரி பிற உயிரினங்கள் பேசும். இந்த குயில் சத்தம் கேட்கும், நம்ம ஒரு குரல் கொடுத்தா அது அதே மாதிரி குரல் கொடுக்கும். அது பெண் குருவி ஆண் குருவி அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அது என்ன பேசுறதுன்னு அதை தெரிஞ்சின்ற நாயன்மாரே ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் பேர் கழற்றறிவர்னு பேர். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சகுனங்களை கண்டு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பாஷா ரூபாங்கிற சுவாமியை அம்பாளை வழிபாடு பண்ணுறா. இந்த பாஷா ரூபாங்கிற நாமாவளியை தொடர்ந்து சொல்லி நாம் வழிபாடு பண்ணினால் நடக்கக்கூடிய நல்லவைகளை முன்னதாகவே அறிவிக்கும், நமக்கு வரக்கூடிய தீமைகளை முன்னதாகவே அறிவிக்கும். அப்படிப்பட்ட அறிவிக்கின்ற பண்பு கொண்டது. சொப்பனத்தில் பிரமாதமாக தப்படிக்கிற சத்தம் கேட்கும், ஸ்மசான வாத்தியம். அப்படி அது கேட்டதுன்னா அது கல்யாண கொட்டு மேளத்தை குறிக்கும். கல்யாணத்தை விரும்பி பிரார்த்தனை பண்ணிக்கிறா அப்படின்னா அவளுக்கு திடீர்னு சொப்பனத்தில் என்னடா தப்படிக்கிற சத்தம் கேட்குறதே, வாசலில் ஒரே சத்தம் அப்படின்னு நம்ம விழிச்சுன்னு பார்த்தா அவர்கள் மணக்கோல, அவளுக்கு பொண்ணு கிடைக்க போகிறது, இல்லை மாப்பிள்ளை கிடைக்க போகிறது, கல்யாணம் நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். சொப்பனத்தில் கூட இந்த பாஷை வரும். தனக்கு வரக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் 6 தடவை வரும்னு சொல்கிறது சாஸ்திரம், கனவு சாஸ்திரம். ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றிய உண்மையை 6 இடங்களில் பிறவி, குழந்தை பிறக்கிறது, மரணம், அதாவது நிரந்தரமான நன்மை, அதாவது ஒரு வேலை கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, அந்த மாதிரி ஒரு விஷயம், துக்க செய்தி, சந்தோஷ செய்தி, இவைகளை இறைவன் இந்த மாதிரி இயற்கையின் வண்ணமாக ஒரு பாஷையாக நம்மக்கிட்ட சொல்லுவான், அது நமக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாவா. அந்த அம்பாள் தான் பாஷாரூபா. பாஷணம்னா பேசுறது, இறைவன் பேசுகிற மொழி எப்படி இருக்கும் அதுதான் சகுனம். அதனால சில கோயில்களில் பார்த்திங்கன்னா பள்ளியே வழிபாட்டுகளை வச்சுருப்பா. நம்ம திருக்கழுங்குன்றத்துலலாம் நீங்கள் பார்க்கலாம், பள்ளி வழிபாடு, துர்கா பக்கத்தில் மேலே பள்ளி போட்டிருப்பா. அது ஏன் அப்படின்னா அந்த வழிபாடு அப்போ இருந்திருக்கு, ரொம்ப பிரசித்தமாக இருந்திருக்கு, அப்படியே நடந்திருக்கு அவளுக்கு.
அதனால தான் சில உயிரினங்களை நாம் கடவுளாக வழிபடுகிறோம். பசுவாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேவதைகள்லாம் பூஜையெல்லாம் இருக்குது. அந்த வழிபாடு வீரனுக்கு பக்கத்தில் நாய் வச்சுருப்பா, அதுக்கு பூஜை பண்ணணும். பைரவருக்கு நாய், அதுக்கு ஒரு தனியாக ஆவாகனம் உண்டு, பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணினால் அது ஆத்ம சௌக்கியத்தை சொல்லும்னு சொல்கிறா. நல்லது கெட்டதை சொல்லும், திருடன் வர்றதை காட்டி கொடுக்கும் என்பதும் நிறையா விஷயங்கள் இருக்குது உள்ளே. அப்போ பாஷா ரூபாங்கிறது என்னென்னா, பண்டைய கால முறைப்படி இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒலிகளை இறைவன் பேச்சாக எண்ணி வழிபட்டு அவர்கள் அதன் வழியாகவே அம்பாளும் அதே மாதிரியே அவளுக்கு பேசியிருக்கா. அந்த குரல் அவளுக்கு உண்டியும் கேட்கும். இந்த யட்சிங்கிறது காதில் அரைஞ்சு சொல்லும், அது சொல்லிகிட்டே இருக்கும். அவளுக்கு மாத்திரம், அந்த உபாசனாக்காராளுக்கு மாத்திரம் அது கேட்கும். அப்படிப்பட்ட அந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் தான் குறிப்பாக மகா யட்சியை தான் பாஷா ரூபான்னு சொல்கிறா. அது அனைத்து விஷயத்தையும் தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லும். ஒரு சாமியார் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய செவி வழி செய்தி, அவர் என்ன பண்ணுவாராம், ஒரு பென்சில் இல்லை பேனா, இந்த எழுதக்கூடிய வஸ்துவை உள்ளே போட்டு ஒரு பானைக்குள்ளே போட்டு ஜெபம் பண்ணுவாராம். அவள் என்ன கேட்குறாளோ அதுக்கு உண்டான பதில் அதில் எழுதியிருக்குமா. அப்படிலாம் இருந்திருக்கு. அந்த கலைகள்லாம் இப்போ இல்லை. அப்படிப்பட்ட அந்த தேவதை தான் பாஷா ரூபா, உமையம்மை பேசுகிற மொழி. அதை அறிந்து அனுபவச்சாத்தியப்படுத்தி கொள்ள முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.